வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி நெல் அவிக்கிறாங்க. அது வந்து முன்னாடி ஒரு வாட்டி நான் போட்டிருக்கேன். அது ஊற வச்சு அவிச்ச நெல். இது வந்து புது நெல், குறுவையில் அறுத்தது. அதனால் பெசரி அப்படியே வச்சு அவிக்கலாம். சூப்பராக இருக்கும் அரிசி. நான் அவிக்கிறது, காய வைக்கிறது எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஆனால் அரைச்சதை வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். ஏன்னா 2-3 நாள் வச்சுருந்து தான், 4-5 நாள் வச்சுருந்து தான் நல்லா அரைக்கணும். அப்போ தான் அரிசி நல்லாயிருக்கும். சரியாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், நெல்லை வச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் நம்ம எரிச்சு விட்டதுக்கு பிறகு அந்த ஆவி வருது பாருங்கள். கோழி வர அப்படியே புகை மாதிரி வருது பார்த்தீங்களா? அது மாதிரி கோழி வர எங்கேயுமே வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் நெல் வெந்ததுன்னு அர்த்தங்க. அது மாதிரி நம்ம ஆவி கோழி வர வந்ததுக்கு பிறகு சாக்கை எடுத்துட்டு அப்புறம் தோண்டி முட்டா போட்டு அப்புறம் மறுநாள் காய வைக்கணும். ஏன்னா நைட்டு தான், இப்போ சாயங்காலம் தான் அவிக்கிறோம்.
இங்கே பாருங்கள், நெல் அவிச்சாச்சு. இது வந்து ரவை ராத்திரியே அவிச்சதுங்க. மழை வந்துச்சு, அதனால் ஒரு முட்டோட நிப்பாட்டிட்டோம் மழைனால. இப்போ காலையில் தான் அவிச்சோம். பெசரி வச்ச நெல் தானே, அதனால் அவிச்சிடலாம். இது ஊற வைக்கிறது இல்லைங்க. இது அதாவது தண்ணியை விட்டு நெல்லை கொட்டி அப்படியே அரித்து போட்டு அவிக்க வேண்டியதான். முன்னாடியே நாங்கள் காமிச்சிருக்கோமேன்னு நான் ஃபுல்லாக காமிக்கலை, அதான் இப்படி சொல்கிறேன். இது ஒரு முட்டுங்க. இது இப்போ அவிச்சது. எப்படி அவிச்சதுன்னா, இங்கே பாருங்கள், நெல் இப்படி விரிஞ்சிருக்கணும். இப்படி விரிஞ்சிருந்தா அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். இது ஒரு முட்டுங்க. இது சுடுது. இங்கே பாருங்கள், ஆவி வருது. ஆவி பறக்குது பாருங்க. இப்போ தான் தோண்டினது, அதனால் ஆவி பறக்குது, சுடுது. இங்கே பாருங்க, ஆவி பறக்குது. இப்போ காய வச்சு இதை நம்ம களம் நல்லா பெரிய களம் நம்ம வீட்டில் இருக்குது. நல்லா 10 மூட்டை நெல் காயும், பெரிய களம். நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்ம நல்லா வேப்ப மரம் நல்லாவும் இருக்கும். சேர்த்த உட்காந்துக்கிட்டு அப்படியே காய வைக்க கிண்டி விடலாம். கிண்டிட்டு அப்புறமாக்கி நான் காய வைக்கல காமிக்கிறேன். கிண்டி காயும்போது காமிக்கிறேன். சரியா? ஐயா, நம்ம ஐயா படுத்து படுக்கையில் இருக்குது. ஐயா பெசரி வச்ச நெல்லை இந்த சாக்கில் தான் நம்ம அரித்து கட்டி இப்போ காயுது, ஈரமாக இருக்குது. அப்படியே தவரத்தில் கொட்டி அவிச்சது. அப்படியே கட்டாயம் கோழி வலை இருக்கா, அதிலேயே இந்த சாக்கையெல்லாம் காய வைக்கிறது. காய வச்சாச்சு. இனிமேல் கொஞ்சம் வெயில் நல்லா வந்தோடனே நிழல் இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப மரம்னால அதெல்லாம் போனோன்னா தான் காய வைக்கணும். இந்த மாதிரி நெல் நல்லா விரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இது அரிசிக்கு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். இதில் இட்லிக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் விரியாமல் இருந்துச்சுன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு வகையில் காய வைக்கிறதுக்கு தான் ரெண்டு முட்டா போட்டிருக்கோம் பாருங்கள். தனித்தனியாக போட்டிருக்கோம்.
நெல் வந்து காயும் போதுங்க 2 நாள் காய வைக்கணும். மொதல் நாள் ஒரு வாட்டி காய வைக்கணும், மறுநாள் ஒரு வாட்டி காய வைக்கணும். அப்புறம் இன்னொன்று கவனமாக வச்சுக்கோங்க, என்னென்னா கடுமையான வெயிலில் வந்து நெல்லை போடக்கூடாது, அரிசி இடிஞ்சிரும். அதனால் நம்ம இதமாக இருக்குல்ல வெயில், அதிலே காய வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 12 11 மணி வரையும் பள்ளிக்குள்ளே 11:30க்குள்ளே நம்ம குமிச்சிடணும். குமிச்சிட்டு மறு ட்ரிப்பு 3:30லேருந்து 4க்குள்ளே அதுக்குள்ளே விரித்து கிண்டி நல்லா பொழுது விட்டு கூட நம்ம 6 மணிக்குள்ளே கட்டினோம்னா நல்லா இறுக்கி கொடுக்கும். அதனால் அரிசி இடியாது, அழகாக நல்ல அரிசியாக இருக்குங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். இந்த மாதிரியே 2 நாளும் நம்ம காய வச்சு அள்ளிக்கிட்டு மூட்டையில் கட்டிட்டு அப்புறமாக்கி தான் அரைக்கணும். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம நெல் காய வச்சு கிண்டி இதெல்லாம் பண்ணணும் இல்லையா. ஆனால் மாதம் கணக்கில் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ஒரே இதாக வச்சிடறோம் இல்லையா. அப்போ நிறையா காயுது பாருங்கள். அதனால் ஒரே இதாக இட்லிக்கு வேறு இதுக்கு வேறுன்னு இப்படி காய வச்சு நாங்கள் அள்ளி வச்சுருவோம். அதனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4-5 மாதம் இந்த அரிசி இருக்கும். அப்புறமாக்கி மறுவாட்டி முடிஞ்சோன்னா தான் திரும்ப நம்ம நெல்லை விற்கிறது.
நெல்லை காய வச்சு இந்த மாதிரி கட்டி இருக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு வாரம் கழித்து அரைச்சோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும். அதனால் அரிசியும் உங்களுக்கு இடியாமல் கிடைக்கும். அதனால் அப்படி கட்டியிருக்கு. நான் அரிசி வரையில் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். இவ்வளோ தாங்க நெல்லை விற்கிற முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.